அனைவருக்கும் வணக்கம். மரியாதைக்குரிய நடிகர் விஜய் அவர்கள் குல்லாலாம் போட்டுக்கிட்டு இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம். திமுக மாதிரி நாங்க இருக்க மாட்டோம், அதிமுக மாதிரி இருக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னவர் திடீர்னு நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிக்கெல்லாம் போவாருன்னு யாரும் எதிர்பார்க்கல. இது பெரிய பேசு பொருளா இருக்கு. அவர் திடீர்னு நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிக்கு ஏன் போனாரு அப்படிங்கிறதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இது கலந்துகிட்டதுனால அவர் என்ன சொல்ல வர்றாரு, அதனால அவருக்கு என்ன பலன் கிடைக்கும், இஸ்லாமிய பெருமக்கள் மத்தியில இது என்ன விதமான விளைவுகளை ஏற்படுத்தும், இது அவருக்கு நன்மை பயக்குமா அப்படிங்கிறதான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம்.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
முதலாவது காரணம், நடிகர் விஜய் அவர்களை ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு நிறுவனம்னு நிறைய பேர் பாக்குறாங்க. அதுல முக்கியமானவர் நம்ம மாரிதாஸ். இன்னும் நிறைய பேர் அப்படி அவர் ஒரு கிறிஸ்தவர், அவர் என்னதான் பேசினாலும் பண்ணாலும் அவர் கிறிஸ்தவருங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. அதுக்கு முக்கியமான பல காரணங்களை பல ஆதாரங்களை அவங்க வெளியிடுறாங்க. அவருடைய முக்கியமான ஆலோசகர் ஜான் ஆரோக்கியசாமி ஒரு கிறிஸ்தவர், இப்ப போயிருக்கிற ஆதவ் அர்ஜுனா ஒரு கிறிஸ்தவர். அது மட்டும் இல்லாம அவர் குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே தீவிர கிறிஸ்தவர்களும் கிறிஸ்தவ குழுக்கள்லயும் சர்ச்சிலையும் மெம்பரா இருக்காங்க. அதனால அவர் வந்து ஒரு கிறிஸ்தவர் தான், அதை மறந்துடாதீங்க அப்படின்னு ஒரு பரப்புரையை வந்து பொதுவா செய்யறாங்க. இப்போ நடிகர் விஜய் அவர்களுக்கு அப்படிலாம் நான் இல்ல, எல்லா மதத்துக்கும் ஆனவன் தான் அப்படின்னு அவர் சொல்லணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக தான் முக்கியமா இந்த இப்தார் நோன்பு நிகழ்ச்சியில கலந்திருக்கிறாரு. ரெண்டாவது முக்கியமான காரணம் அவருடைய சினிமாக்கள் தான். அவருடைய சினிமாக்கள்ல பாத்தீங்கன்னா பெரும்பாலுமே இஸ்லாமியர்களை வந்து ஒரு தீவிரவாதிகளா பல காட்சிகள்ல இடம்பெற்றிருக்குது. அதை வந்து பலரும் பயங்கரமா கண்டனம்லாம் தெரிவிச்சிருக்காங்க. நம்ம அண்ணன் தடா ரஹீம் போன்றவர்கள் இஸ்லாமியர்கள் கிட்ட விஜய் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும், ஒரு தீவிரவாதி மாதிரி எல்லாரையும் காட்டுறாரு. இதையெல்லாம் கேள்விப்பட்ட விஜய் அவர்கள் வந்து இல்ல, அது வந்து வெறும் சினிமா தான், சினிமா வேற அரசியல் வேற, நிஜம் வேற, அதனால வந்து நான் அப்படிலாம் கிடையாது, இஸ்லாமியர்கள் வந்து எனக்கு நண்பர்கள் தான், நான் எல்லாருக்கும் பொதுவானவன் அப்படின்னு காட்டுற விரும்புறாரு. அதுக்குதான் முக்கியமா இந்த இப்தார் நோன்பு நிகழ்ச்சியில நடத்துறாரு. இதுக்கு கிட்டத்தட்ட 25 லட்ச ரூபாய் செலவாயிருக்குன்றாங்க. மொத்த செலவு நடிகர் விஜய் அவர்கள் தான் செய்திருக்கிறாரு. 25 லட்ச ரூபாய் செலவு பண்ணி இப்படிப்பட்ட கரைகளை எல்லாம் வந்து மாற்றி தன்னை ஒரு நடுநிலைமையா காட்டணும்னு சொல்லி நடிகர் விஜய் அவர்கள் முயற்சி செய்யறாரு. சரி, இதனால என்ன பலன் கிடைக்கும் நடிகர் விஜய் அவர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவா நம்ம இஸ்லாமியர் பலரிடத்துல நம்ம பேசும்போது, எப்பா இதெல்லாம் வந்து கருணாநிதி ஜெயலலிதா காலத்திலேயே முடிஞ்சு போச்சுப்பா, தொப்பி போட்டா உடனே இவங்க எல்லாம் நம்மவங்க, நமக்கு நல்லது செஞ்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் காலம் மாறி போச்சு. இப்ப இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் சமூக ஊடகங்களை தொடர்ந்து பாக்குறாங்க. இவங்க அரசியல் வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருந்தாங்க, இஸ்லாமியர்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி எத்தனையோ பிரச்சனை வந்துச்சு, அதுக்கெல்லாம் இவங்க நின்னாங்களா, அதுக்கெல்லாம் இவங்க பேசினாங்களா அப்படின்னு சமூக ஊடகங்கள்ல தொடர்ந்து வந்து பொதுமக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதனால யாரும் வந்து குல்லா போட்டு கஞ்சி குடிச்சா வந்து இவங்க நம்மாளு, இவங்க குல்லா போடல கஞ்சி குடிக்கல, இவங்க நம்மளோட வரல, அதனால இவங்க வந்து நம்ம ஆளு கிடையாது அப்படிங்கிற மாதிரியான தோற்றம் வந்து இனிமேல் வந்து செல்லுபடியாகாது அப்படின்னு பொதுவா சொல்றாங்க. முக்கியமா ஐயா விஜயகாந்த் அவர்கள் கட்சியில தான் கடைசியா திராவிடம் அப்படிங்கிற பேர் கட்சி பேர்ல வந்துச்சு. அதுக்கப்புறம் கட்சி ஆரம்பிச்ச யாருமே திராவிடங்கிற பேர் கட்சியில் பேர்லயே இருக்காது. அதனாலதான் நடிகர் விஜய் அவர்கள் கூட தன்னுடைய கட்சி பேர் வந்து தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்காரு. அதுல திராவிடங்கிற வார்த்தை அவர் கவனமா அதுல அவர் சேர்க்கவே இல்லை. காரணம் என்ன? திராவிட கட்சிக்கு மாதிரி நாங்க நடந்துக்க மாட்டோம், திராவிட கட்சிகள் மாதிரி நாங்க இருக்க மாட்டோம் அப்படின்றதுக்கு தான் அதோட அர்த்தம். ஆனா திராவிட கட்சிகள் இவ்வளவு நாள் என்ன செஞ்சாங்க? போய் தொப்பி போட்டுக்கிட்டு போய் உக்காந்து இப்தார் நோன்புக்கு இருந்தாங்க. ஏன் இருந்தாங்க? இஸ்லாமியர்களுடைய ஓட்டை வாங்கணும் தான் இருந்தாங்க. அதையே தானே இவர் செய்யறாரு. ஒரு மாறுபட்ட அரசியலை விரும்புகிற, ஒரு வித்தியாசமான அரசியலை விரும்புகிற, ஒரு புதிய கட்சியை விரும்புகிறவர் வந்து இந்த நிகழ்வு வந்து ஒரு சந்தேகத்தோட பாக்குறாங்க. கடைசியில இவரும் திராவிட கட்சி மாதிரியே ஆயிட்டாரு அப்படின்னு எல்லாரும் சந்தேகமாவே கேக்குறாங்க. இன்னொரு முக்கியமான ஆதாரத்தையும் சொல்றாங்க. என்னன்னா, நீங்க வந்து நடிக்கிற போது கூட இஸ்லாமியர்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகளா வந்துச்சு, அப்ப ஏன் நீங்க குரலே கொடுக்கல? நீங்க ஒரு சக மனிதனாவது சாதாரணமா சொல்லியிருக்கலாமே. ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சாதான் வந்து மக்களுக்காக பேசணும்னு அவசியம் இல்லையே. ஒரு சாதாரண மனிதனா கூட இது கண்டனம் தெரிவிச்சிருக்கலாமே. இந்த CAA சட்டம் வந்துச்சு, என்னென்னமோ சட்டங்கள்லாம் வந்துச்சு. இப்ப கூட பாத்தீங்கன்னா இந்த வக்பு வாரிய சட்டம் கொண்டு வந்து பெரிய கண்டனத்துக்குள்ளா இருக்குது. ரொம்ப முக்கியமான ஆதாரமா என்ன சொல்றாங்கன்னா, இந்த கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வந்துச்சு, உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதுல இஸ்லாமியர்களை வந்து ரொம்ப கெட்டவங்களா காட்டுறாங்கன்னு சொல்லி இஸ்லாமியர்கள் மத்தியில வந்து மிக கடுமையான விமர்சனங்களா வந்துச்சு. அவங்களாம் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இந்த படம் வந்து வெளிவந்தா இஸ்லாமியர்களே வந்து கெட்டவங்க மாதிரி எல்லாம் ஆயிரும், அதனால இந்த படம் வெளிவரக்கூடாது அப்படின்னு வந்து ரொம்ப கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சாங்க. அப்ப எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் சும்மா சாதாரணமா ஒரு ஒரு வரியில வந்து கண்டன அறிக்கை கொடுத்துட்டாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் போன்றவர்கள் கூட சுத்தமா அதை பத்தி வாயவே திறக்கல. அது வந்து என்ன, அது ஒரு படம் தானே போயிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டாங்க. சினிமா துறையில இருக்கிற நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை கூட சொல்லல. இந்த கேரளா ஸ்டோரி படத்துல பாத்தீங்கன்னா முழுமையா கண்டனத்தை தெரிவிச்சது, தியேட்டருக்குள்ள வரைக்கும் போய் வந்து எதிர்ப்பை தெரிவிச்சது, படத்தை நீ எப்படி திரையிட்டுறோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணி தடுத்து நிறுத்துறது வந்து முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் தான். அந்த படத்தினுடைய தயாரிப்பாளரே வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த ஒரு மனுஷனாலதான், இந்த சீமானுங்கிற ஒரு மனுஷனாலதான் இந்த படமே வந்து நாங்க திரையிட முடியாம போச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இஸ்லாமிய பெருமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு உதாரணம் தான், எத்தனையோ பிரச்சனைகள் வந்து இஸ்லாமிய சமூக மக்களுக்கு வந்து வந்திருக்கு, எவ்வளவு பிரச்சனை சந்திச்சிருக்காங்க. எந்த விதமான வாக்கு அரசியலுக்குள்ளும் போகாம தப்புனா தப்பு, இப்படி செய்யக்கூடாது, ஒரு சமூகத்தை வந்து இழிவுபடுத்துற மாதிரி படம் எடுக்கக்கூடாதுன்னு தீர்மானமா நின்று அதுல வெற்றி பெற்றது வந்து அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதனால நம்ம விசாரிச்ச வரைக்கும் வந்து இது வந்து பெருசா வந்து எந்த பாதிப்பும் ஓட்டு அரசியல்ல வாக்கு அரசியல்ல வராது. அவருடைய தெளிவான தைரியமான முடிவுல தான் வரும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இஸ்லாமிய கைதிகளுடைய விடுதலை பத்தி விஜய் என்ன நினைக்கிறாரு? அப்பாவி இஸ்லாமியர்கள் வந்து பல ஆண்டு காலமாக சிறையில வாடுறாங்க. ஆனா அதை பத்தி இவர் எதுவுமே பேச மாட்டாரு. ஒரு வார்த்தை, நான் முதலமைச்சர் ஆயிட்டா எல்லாத்தையும் விடுவிச்சிருவேன் அப்படின்னு ஒரு சொல்லலாம்ல, ஏன் சொல்ல மாட்டாரு? அப்ப இது மாதிரி பிரச்சனை தானே வந்து உங்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா அவங்களை நிறுத்தும், அவங்க கிட்ட கொண்டு போகும், அவங்களுடைய மனசுக்கு பக்கத்துல கொண்டு போவோம். நீங்க போய் உட்காந்து தொழுகை நடத்திட்டு ஒரு நாள் வந்து விரதம் இருந்து அதுக்கப்புறம் நோன்பு திறந்துட்டா இஸ்லாமிய மக்கள் உங்களை நம்பிடுவாங்களா அப்படின்னு தான் பொதுவா இப்படிதான் இஸ்லாமிய மக்கள் நினைக்கிறதா நமக்கு தோணுது.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க.
நடிகர் விஜய் அவர்கள் இந்த நோன்பு திறக்கிற நிகழ்ச்சியில கலந்து கொண்டதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் இப்ப சொன்ன எல்லா கருத்துக்களை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத பத்தி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.